சர்வதேச உரிமை கழகம் சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. பாளையங்கோட்டை நீதிமன்றம் எதிரே உள்ள idhaya hall இல் வைத்து சர்வதேச உரிமை கழகம் மற்றும் wisdom law chamber சார்பில் மகளிர் நல மேம்பாட்டு தினம் IRO கொடி அறிமுக விழா உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் நிறுவனர் தலைவர் டாக்டர் மோசஸ் செல்லதுரை அவர்களின் பிறந்தநாள் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவில் மாநில துணைத் தலைவர் காளிராஜ் பாண்டியன் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் ரெவரண்ட் ஜான் வெஸ்லி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் முதன்மை செயலாளர் ரவிக்குமார், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மாநில பொருளாளர் ராஜேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். மதுரை மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் உயர் திரு நீதிபதி Palanisamy Subbaraj, AV Group of Institutions CIR Head Doctor Lakshmi மோகன், Indian IAS Academy Director Amudha Sujatha, Tirunelveli வழக்கறிஞர் சங்க தலைவர் வழக்கறிஞர் ராஜேஸ்வரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். நெல்லை மண்டல செயலாளர் அந்தோணிராஜ், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் விக்னேஷ், தென்காசி மாவட்ட தலைவர் முருகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். மாநில இணை பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன், மாநில முதன்மை செயலாளர் ரவிக்குமார் ஆகியோர் கழக தொகுப்புரையாற்றினார்கள். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் மோசஸ் செல்லதுரை, மாநில பொதுச் செயலாளர் ரெவரண்ட் ஜான் வெஸ்லி ஆகியோர் கழக எழுச்சி உரையாற்றினார்கள். நிறைவாக மாநில இணை பொதுச் செயலாளர் சுமதி லோகேஷ் நன்றி கூறினார்.
அடுத்தபடியாக சரி, சேட்டை பண்ண ஒரு உங்க அப்பா மாதிரியே சேட்டை பண்றீங்க. உங்க அப்பா ஒரு லூசு. ஒரு அம்மா கேட்டுச்சு, உங்க வீட்டுக்காரர் சரிங்களா? இப்படி சிரிச்சா தாங்க சந்தோஷம். நீங்க பூரா பேர் செத்த மாதிரி வந்துட்டீங்க. யாத்தா யாத்தால யாரு பேச வராங்களோ, மைக்க பிடிச்சிட்டாங்கடி, ஓடிடி இருந்து. எனக்கு தெரியாம ஒருத்தர் டீ குடிக்க போனாங்க. நான் சொன்னேன், டீ அத்தனையும் வைத்தால மருந்தை கலந்துருக்கிட்டேன். ஏன் எங்க அனுமதி இல்லாம டீ குடிச்சீங்கன்னா என்ன ஆகும்? தச்சு வச்சிருக்கிறாரு. இதுல ஒரு அக்கா கேக்குது, கம்மலை பூரா குத்தி வச்சிருக்கிறாரு, உன் பொண்டாட்டி கம்மலா இருக்கும் போலுக்கு. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நிக்கிறதெல்லாம்?